இப்போ நம்ம தருமபுரியில் இருக்கோம். தருமபுரி எதுவுமே இல்லாமல் இப்படி அனாதையாக நிற்கிது வண்டி. பார்த்தீங்களா? இந்த இடத்துல என்ன சேஃப்டி இப்போ மேப்பில் போட்டால் அந்த ரோடு காட்டுது, அதில் லாரி போகாது, சின்ன வண்டி தான் போகும்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
லாரி ஃபுல்லாக நம்ம ஜூஸ் லோடு தான் வச்சுருக்கோம். ஆனால் நமக்கு ஜூஸு குடிக்க இப்படி கடையில் வாங்குற நிலைமை ஆகி போச்சு. பக்கெட் இருந்துச்சா, அங்கே பைப்பில் தண்ணி வந்துச்சா. லோடு இறக்க வந்து இன்னையோட 3வது நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு லோடு இறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காலையில் ஒரு கடுப்பு என்னன்னா வண்டி செல்ஃப் உட்காந்துருச்சுங்க. சுத்தமாக பேட்டரி டவுன் ஆகி போச்சு. ஸோ அதான் நம்ம டிரைவர்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம டிரைவரும் பக்கத்து வண்டி டிரைவரும். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். யார் வண்டி நவீன், உங்கள் வண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வண்டி பேட்டரி உட்காரலைங்க. நம்ம வண்டி பேட்டரியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. பக்கத்து வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் பேட்டரி உட்காந்துருச்சு. நம்மளை மாதிரி டிரைவர்களுக்கு நடக்கிற கொடுமையை பாருங்க. ஏற்கனவே 3 நாளாக லோடு இறக்காம ஆல்ட்டு, அது பத்தாததுக்கு இப்போ பேட்டரி வேறு உட்காந்து போச்சு. காலையிலையும் சாயந்தரமும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு தான் இருக்கும். அதையும் மீறி பேட்டரி உட்காந்துச்சுன்னா அப்போ பார்த்துக்குங்க. இதுவே நம்ம பக்கத்தில் நம்ம இருந்தனால பரவாயில்ல, இதுவே சிங்கிளாக வந்திருந்தா நிலைமை நினச்சி பாருங்க. இந்த மாதிரிலாம் டிரைவர்களுக்கு நடக்குது. என்ன பேட்டரின்னு பார்க்கலாமா? டாட்டா பேட்டரிஸுங்க. டாட்டா கம்பெனியில் பேட்டரி இருக்கான்னு நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கு தெரியுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேட்டரி கொஞ்சம் பழைய பேட்டரி தான். அதாவது 2 பேட்டரியுமே ஃபுல்லாக செட் டவுன் ஆகல, ஒரு பேட்டரி தான் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இந்த பேட்டரி தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம ஒரே ஒரு பேட்டரி தான் கழட்டிட்டு வந்து வச்சோம். இப்போ வச்ச உடனே ஸ்டார்ட் ஆகுதான்னு என்னென்னு பார்ப்போம். பேட்டரி ஃபிட் பண்ணிட்டு போய் செல்ஃபு போடுறோம், கட கட கடன்னு சவுண்டு வருது. என்னடான்னு பார்த்தா அவர் ஃபுல்லாகவே நல்லா டைட் வைக்கல, சும்மா லைட்டாக தான் டைட் வச்சிருக்காரு கட்டிங் பிளேட்ல. அப்புறம் மறுபடியும் அங்கிருந்து ஸ்பேனரை கொண்டாந்து நல்லா டைட்டு வைக்கணும்னு சொல்லி அப்புறமா அவரே இருங்க நானே டைட் வைக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ டைட் வச்சுட்டு இருக்காரு. பேட்டரி பாக்ஸ்குள்ளே குத்து பாக்குறீங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க.
என்ன தெரிகிறது?
அதாவது ஒரே பேட்டரி தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ அதனால தான் இப்போ நம்ம பேட்டரி கழட்டுறாரு. நம்ம பேட்டரி கழட்டிட்டு கொண்டு போய் மறுபடியும் அங்கேயே போடணும். ஆனால் இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நாங்கள் பக்கத்தில் இருக்கோம் அப்படின்றனால இப்போ உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சப்போஸ் இப்போ நாங்கள் இல்லை அப்படின்னா நினைச்சு பாருங்க அவரோட நிலைமை என்ன ஆகும்ட்டு. Attempt successful. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம பேட்டரியில ஆசிட் அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்ததுலேருந்து பேட்டரி பார்க்கவே இல்லைங்க. இன்னைக்கு தான் பேட்டரி பார்க்குறோம். ஒரு பேட்டரிக்கு 2 வோல்ட்ஸ் பார்த்தாலே போதுங்க, அது அளவு கரெக்டாக இருந்தாலே எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம டிரைவரை நான் எல்லாத்தையும் பார்ப்பேன், என் திருப்திக்கு நான் பார்ப்பேன்ட்டு இப்போ ஒவ்வொன்றா கழட்டி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அதுவும் நல்லது தான். எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. காலையில் 10 மணி. இதுக்கப்புறம் தான் இருக்குது சம்பவமே. மறுபடியும் அந்த பேட்டரி கம்ப்ளைண்ட்னா மறுபடியும் கழட்டிட்டு போய் ஸ்டார்ட் பண்ணும். என்ன நடக்குதோ அடுத்தடுத்து பார்ப்போம்.
A few moments later.
காய் மணி வந்து 10 மணி. சரி காய் வாங்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்தேன். காய் இங்கே பாருங்க, இது என்னன்னா ஆக்சுவலாக கீரை. நம்ம ஊரில் கீரை கட்டாக தானே கொடுப்பாங்க. இந்த ஊரில் பாருங்க கீரை வந்து அப்படியே அவங்களே உரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ எப்படி செய்யறதுன்னு தான் தெரியல, என்ன கீரைன்னு கூட தெரியல. ஏதோ ஒன்று செய்வோம். எக்ஸ்ட்ரா முருங்கைக்காய் வாங்கியிருக்கோம். இப்போ எங்கே இருக்குன்னா ஒரு கடையில் இருக்குது. இது என்ன கடை கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. பேக் கடையில் என்ன பேக் வாங்குறியா அப்படின்னா அது இல்லைங்க, செருப்பு கடை. செருப்பு தைக்கலான்ட்டு வந்தேன். ஏய் ஒத்த கையில் நிற்காரா, ஒத்த குழந்தை தான் பிறக்கும்.
ஜஸ்ட் ஃபார் ஃபன் செருப்பு தைக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். செருப்பு இங்கே தைக்கிறதுக்கு 20 ரூபா, பின்னால் பெல்ட்டு பிஞ்சு போச்சு. நீங்கள் நினைக்கலாம், ஏண்டா நீ தான் யூடியூப்ல நிறைய சம்பாதிக்கிறடா, உன் ரேஞ்சுக்கெல்லாம் நீ புது செருப்பே வாங்கலாம்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கிறது தப்புங்க. அது அந்தளவுக்கு காசு இருந்தால் நான் ஏங்க 20 ரூபாய்க்கு செருப்பு தைக்கிறேன், புதுசே வாங்கிட மாட்டேன்னா? அதாவது எல்லாத்துக்கும் சொல்லலை, சில பேர் நினைப்பீங்களே, ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு தான் சனிக்கிழமை, நாளைக்கு லோடு இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னால் இதை போய் சமைச்சு சாப்பிடுவோம். காய்ஸ், இப்போ நான் உதயகிரி டவுனுக்குள்ளே போயிட்டுருக்கேன். டே இதே தாண்டா காட்டிட்டு இருக்கிற அப்படின்னா இது வரைக்கும் காட்டதில்லை, வேற ஒன்று காட்ட போகிறேன். இப்போ சர்ப்ரைஸ் சொல்லிடுறேன். இங்கே கூத்து நடக்குது. அதாவது இந்த ஊர் கூத்து, நம்ம ஊரில் கூத்து காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே வந்து அந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது. நம்ம டிரைவர் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக ஆளை காணோம். எங்கடா போயிட்டாரு, ஏதோ கடைக்கு இது போயிருப்பாரு, வண்டியில இருக்க சலுப்பாக இருக்கும் நினச்சிட்டு நானும் கம்முன்னு வந்துட்டேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னன்னா அப்படின்னா, அங்கே பாரு கூத்து நடக்குதுன்னு வீடியோ வேறு எடுத்து வச்சாரு. பார்க்குறது நல்லா இருந்துச்சு. சரி பாருங்க இன்னும் உனக்கு வீடியோ எடுக்க நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சரி இப்போ போயிட்டு இருக்கேன். எங்கேயோ அவ்வளோ ரொம்ப தூரம் சொன்னார். நம்ம வண்டி நிறுத்திருந்தோம் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட்டு, அதுக்கு முன்னால் எங்கேயோ சொன்னார். போய் பார்த்தா காய்ஸ் கூட்டம் இங்கே தான் இருக்குது, திருவிழா நடந்து கொண்டுட்டு இருக்கேன். காய்ஸ் பார்த்தீங்களா, ஆட்டம் பாட்டம் செமையாக இருந்துச்சு. கூட்டம் அதிகமாக இருந்துச்சா, சரி அதனால் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்துட்டேன். அது என்ன இவங்க பாரம்பரியம் பண்ணுறாங்கன்னு தெரியல, அது எனக்கு சரியா. நான் எதுக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கே தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே குஜராத்தில் அப்படி தான் ஃபோனை கையில் சும்மா பேக்கெட்லேருந்து கையில் எடுத்தேன், உடனே கையிலேருந்து பிடிங்கிட்டு போயிட்டாங்க என் ஃபோனை. ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு பயம், வெளி மாநிலத்தில் வந்துட்டாலே நான் ஃபோன் அதிகமாக வெளியில் எடுக்கவே மாட்டேன். இப்போ மட்டும் என்கிட்ட ரோட்டில் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா என் பார்வை ஃபுல்லாக சைடில் தாங்க இருக்குது. ஸோ அதனால தான் நான் லோடு இறக்குற இடம் எதுன்னு உங்களுக்கு காட்டல, இல்லை காட்டுறேன் பாருங்கள். இங்கே தான் லோடு இறக்குற இடம். அங்கே வண்டி பிக்கப் நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே தான் லோடு இறக்குறது. அதான் பாயிண்ட்டு. இதில் எப்படா இறக்கு வர வழி இடம் சின்னதாக இருக்குது அப்படின்னா அதுதாங்க ஹைலைட்டு. வண்டி வந்து நைட்டில் மட்டும்தான் லோடு இறக்குவாங்களாம். ஆள் இல்லைங்க லோடு இறக்குறதுக்கு. வந்தவொடனே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்களே வந்து கூப்பிடுவோம், வந்து இறக்கிட்டுக்கலாம், சரிங்களா. இன்றைக்கி இல்லை நாளைக்கு இறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. அதான் எப்பயும் போல தான், சனிக்கிழமை நைட்டு இறக்கி அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அடுத்த பாயிண்ட்டுக்கு, அப்புறம் லோடு ஏற்றுற திங்கள் இல்லை செவ்வாய்க்கிழமை. எனக்கு ஒரு ஹைலைட் என்னென்னா, நம்ம ராஜஸ்தான் போயிட்டு வந்தாலே 10 நாள், ஆனால் இங்கே ஒரிசா போயிட்டு வரதுக்கே 12 நாள் ஆகுதுங்க. போன நட 12 நாள் கிட்டத்தட்ட. இந்த நட எத்தனை நாளாக போகுதோ தெரியல.
Moments later.
நண்பர்களே, நைட்டு வந்து மணி 9 மணி ஆகுது. இன்னையோட 3வது நாள், நாளைக்கு 4வது நாள். எப்பயும் சொல்கிறதா டே நவீன் அதுவே சொல்லாதடா கடுப்பாகுதுடா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, நினச்சி பாருங்கள். நான் எதுவுமே சொல்லலை. நீங்கள் இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காரு 3 நாளாக நாங்கள் வந்ததுலேருந்து இங்கே தான் நிற்குது. என்னடா நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். எங்களுக்கு வேறு ஒரு பயமாக போச்சு, நம்ம வண்டி அங்கே நிற்குதா, 2 வண்டி இங்கே நிற்குதா. நான் என்ன நினச்சேன், சரி கார் இருக்குது எடுக்க வந்து என்னடா பண்ணுறது, இம்சியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். 2-3 நாள் இங்கே தான் நிற்குது. என்னடா நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது, டயர் வெடிச்சிருக்குது. இந்த டயருக்காகவே இந்த கார் இங்கே நிறுத்திட்டு இருக்கிறாங்க. நாலு ஏழை வேறு என்ன காரணமாக தெரியல. அந்த வண்டி முன்னாடி நிற்குது. என்ன காரணம்னா, நான் முன்னே உங்களுக்கு காட்டினேன்ல, அந்த வண்டி வந்து பேட்டரி டவுன் ஆகி போச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் மேட்டில் ஏறி நிறுத்திருக்காங்க. நம்ம வண்டியில் கரெக்டாக தான் இருக்குது. நாளைக்கு அதான் இப்போ போய் கேட்டோம் நம்ம டிரைவர், சாயந்தரமாக நாளைக்கு கண்டிப்பாக இறக்கிடலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது இடம், நல்லா பச்சை பசேல்னு. அப்புறம் ஏன் நான் ஏதாவது காட்டியிருக்கலாம்ல அதையாவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் காட்டலான்ட்டு சாயந்தரமாக மதியானமாக அந்த இதுக்குள்ளே போனேன். இருட்டாக இருக்குது, இதில் பார்க்கும்போது பயமாக இருக்குல்ல, தெரியலிங்க. அதுக்குள்ளே இப்போ கூட போகலான்னு நினைக்கிறேன். செருப்பு போடலையா, ஸோ அதனால் என்ன கூட கொஞ்சம் ஒரு த்ரில்லிங்காக ஒரு வியூ காட்டியிருப்பேன். பார்க்குறது நல்லா வியூ நல்லா இருக்குது. அந்தாட்ட நான் இதுலேருந்து அந்தாட்ட போனேன். நல்லா பச்சை பசேல்னு இந்த விளம்பரம், மாட்டு பால் விளம்பரத்துலலாம் காட்டுவாங்கல்ல, மாடு வந்து பச்சை பசேல்னு ஒரு இடத்துல மாடு மேயுமே, கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக ஒரு 70% அந்த பக்கம் அந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தா அப்படி தெரியும் உங்களுக்கு. அந்தாட்ட நான் வேணால் காலையில் காட்டுறேன், காட்டினா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதை டக்குன்னு பார்த்து பயந்துட்டேன். ஒரு கேள்வி இருக்கும், நவீன வர வர என்னன்னு தெரியல, வீடியோவே சரியாக நீ போட மாட்டேங்கிற, அப்புறம் சரியாக பேச மாட்டேங்கிற, வர வர நவீன கடுப்பாகுது உன் வீடியோ பார்க்குறதுன்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடலான்ற ஒரு முடிவிலே இருக்கேன், ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது காரணம் நிறைய இருக்குது. ஆனால் சில காரணம், ஒரு முக்கியமாக காரணம் சொல்லணுன்னா, நான் அடிக்கடி மறந்துடுறேங்க. என்ன காரணம்னே தெரிய மாட்டேது. ஒரு விஷயம் சொல்லான்ட்டு வரேன், அது அப்புறமா சொல்லலாம்னு நினைக்கிறேன், டப்புன்னு மறந்துடுறேன். இன்னொன்று கொஞ்சம் சை ஆகிடுது. நான் முன்னெல்லாம் ஸ்டார்டிங்கில் நான் எத்தனை பேர் இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அந்த இடத்துல எத்தனை பேர் இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், நான் பாட்டுன்னு வீடியோ எடுத்துட்டுருவேன். இப்போல்லாம் ஒரு பயம் வந்துடுது, யாராவது பக்கத்தில் இருந்தாலே ஐயோ நம்மளை பார்க்குறாங்களே அப்படின்ட்டு ஒரு பயம் வந்துடுது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, என் ஃபோன் அன்றைக்கி திருடு போச்சு பார்த்தீங்களா, அந்த வீடியோ வேணால் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நான் எப்படி தொலைஞ்சிச்சு என்னாச்சுன்னு நான் அந்த டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அந்த ஃபோனு தொலைஞ்சதுலேருந்து, சாரி தொலைல, திருடு போனது, கையிலேருந்து பிடிங்கிட்டு போனதுலேருந்து நான் வெளி மாநிலம் வந்துட்டாலே என்னோடய பேச்சே ஸ்டாப் ஆகிடுது. அதனால தான் வெளியில் அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதே கிடையாது. நான் ஃபஸ்ட்டுலாம் வந்து அந்த ஃபோனு தொலைகிறதுக்கு முன்னாடிலாம் எங்கேனாலும் போவேன், எந்த கடைக்குனாலும் போயிடுவேன். போய் ஹோட்டலில் உட்காருமா வீடியோ எடு, ஹோட்டலில் போறியா வீடியோ எடு, டீ கடைக்கு போறியா வீடியோ எடு, எங்கே போனாலும் கண்ட கருமமெல்லாம் வீடியோ எடுத்து போடுவேன். ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாகவும் பேசுவேன். நான் போய் ஒரு ஹோட்டலில் உட்காந்து நான் பாட்டுன்னு எடுத்துகிட்டு நான் என்ன மனசில் என் மனசில் என்ன தோணுது ஓப்பன் டாக்கே பேசிடுவேன். அதுலேருந்து ஒரு பயம் எடுத்துக்கிச்சு. அதுலேருந்தே நான் எங்கே போனாலும் ஃபோனு வெளியில் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா அந்த ஃபோன் 20,000 ரூபா ஃபோனு, அது எடுத்தே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது பழைய ஃபோனு தான். ஆனால் இருந்தாலும் அந்த ஃபோனு திருட்டு போனதுலேருந்து இப்போ நான் கையில் வச்சிருக்கிற ஃபோனு வந்து 70,000 ரூபா, சாம்சங் S23. இதோட இனிஷியல் நான் டியூவில் தான் எடுத்திருக்கேன். இன்னும் 35,000 ரூபா பேலன்ஸ் இருக்குது டியூ கட்ட வேண்டியது. அப்படி இருக்கும்போது நினச்சி பாருங்கள், ஒரு சடனாக டக்குன்னு, ஏன்னா நம்ம அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னு நம்மளால் முன்னாடி தெரியாது. இது சப்போஸ் இன்கேஸ் இதுவும் ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நினச்சி பாருங்கள். ஸோ அதுலேருந்தே எனக்கு இந்த டியூ முடிகிற வரைக்குமே கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு நீ வீடியோ போடுற, போடாமல் இருக்கலாம்ல அப்படின்னா நான் போடுவேங்க.
I am very happy. Start music.
Guys, ஒருத்தரோட போஸ்டரை காட்ட அவரை பார்த்த உடனே யார் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகிறான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. யாருன்னு தெரியுதா?
அடங்கோ.
அவரை நானே டக்குன்னு இப்படி எதிர்ச்சியாக பார்க்குற டக்குன்னு விஜய் மாதிரி இருக்காருப்பா. ஆமா இல்லை, விஜய் ஸ்கூல் துணி போட்டுருந்தா எப்படி இருக்கு? எக்ஸாக்டாக அதே மாதிரி தான்ப்பா இருக்காரு. உங்க நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன்.